கதையின் பெயர் தன் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை பறித்து மூட்டை கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு அவற்றை விற்க நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தான் அப்போது கா சாலையின் ஒரு திருப்பத்தில் வண்டியின் ஒரு சக்கரம் பள்ளத்தில் வண்டி இது என்ன சோதனை எனக்கு உதவி செய் என்று அவன் அணம்புக வேண்டினான் கடவுள் உதவிக்கு வரவில்லை இரண்டாம் முறை மூன்றாம் முறை முறை என பல முறை கடவுளை உதவிக்கு அழைத்தும் அவர் வரவில்லை வேறு யாரும் உதவிக்கு வரவில்லை கடைசியில் பள்ளத்தில் நிற சக்கரத்தை தானே தூக்கி சாலையில் தன்னால் தூக்க முடியாது என்று அவன் எளிதாக சக்கரம் பள்ளத்தில் இருந்துவிட்டது அப்போதுதான் அவன் தன் பின்னால் நின்று கொண்டிருந்த ஒரு சக்கரத்தை உதவி செய்து தெரிய வந்தது அவனை வணங்கி அவன் மிகவும் நன்றி ஐயா கடவுள் செய்யாத உதவியை நீ கடவுளை உதவி செய்த உட்கார்ந்திருந்தால் கடவுள் எப்படி உள்ள